அன்னையர் தினத்துக்காக அண்ணன் வந்து அம்மா வந்து கோயிலுக்கு கூட்டு போய் அம்மா வந்து கொஞ்சம் ஹாப்பி பண்ணா. நான் ஏதாச்சும் பண்ணணும்ல, அதுக்காக வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு கேக் கட் பண்ணோம். ஸோ ஸ்வீட் இல்லாமல் வாங்கணும்னுக்கோசரம் அம்மாவுக்கு வந்து இந்த சைனீஸ் வெரைட்டி வெரைட்டியான ஒரு கேக்கு. இது வந்து சுகர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனால் சுகர் இருக்கும், ஆனால் சுகர் கம்மியாக இருக்கும். அம்மாவுக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்கள் மைண்ட் வைஸ் எனக்கு நல்லாவே புரியுது, என்னடா பண்ணை கொடுத்து ஏமாத்த பார்க்குறியாடான்னு. இல்லை, அம்மாவுக்கு கேக்கும் தான் வாங்கியிருந்தோம். இது வந்து ஃபுல்லாக ஆர்கானிக் கேக். என்னை பொறுத்த வரைக்கும் விஷ் பண்ணால் மட்டும் பத்தாது, அம்மாவோடைய வேலையை கம்மி பண்ணும். அதுக்காக தான் இந்த அகாராவில் வந்து ஸ்பின் ஸ்க்ரப்பர் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து நம்ம சார்ஜ் போட்டே யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக அம்மாவும் சரி, நிறைய லேடிஸும் சரி, மெயினாக அவங்களோட எனர்ஜி போகிறதே வீடை க்ளீன் பண்ணுறது தான். ஸோ அந்த வேலையை கம்மி பண்ணணுன்னுக்கோசரம் தான் இந்த ப்ராடக்ட் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து அந்த சிங்கில் இருக்கிற கரை, பாத்ரூம் கரை, இந்த மாதிரி எல்லா விதமான கரையுமே க்ளீனாக சுத்தம் பண்ணிடும். இந்த மாதிரி ஷார்ப் எட்ஜஸ்க்கெலாம் க்ளீன் பண்ணுறதுக்காகவே ஒரு ப்ரஷ்ஷுமே கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட் ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது தான். இது நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. அதனால தான் வந்து அம்மாவுக்குமே ஒன்று வாங்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த டைல்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு, இந்த மிரர் க்ளீன் பண்ணுறதுக்குமே நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை அட்ஜஸ்ட்டுமே பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் ப்ராடக்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.